ஆறாவது படை, ஆறாவது படை, ஆறாவது படை வீடு திருமுருகன்.
ஆறு ஆறு
முருகன் வெற்றிவேல் முருகனுக்கு தீரா, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு
சொல்லு மகா. வெட்டி அரோகரா. வாயில கை வாயில சொல்லு.
அரோகரா. மலை ஏறுறோம் பாரு,
அரோகர சொல்லு. அரோகர சொல்லுன்னா
அரோகரா. கீழே அழகர் கோயில்.
அப்போ இந்த ரோடே கட்டிட்டு பின் மண் தர நான் வரும்போதெல்லாம் 45 வருஷம் ஆச்சு. இல்லை அண்ணன் 45 ஆகுது,
உங்க அம்மா வந்து 45 வருஷம் ஆச்சுடி.
அண்ணன் 48 வருஷம் ஆகுது. வருஷம் என்னாச்சு பாரு.
இப்பதான் வரீங்க. அதுக்கப்புறம் கோத்தி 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 தீரா அரசு கோத்தி கோத்தி.
ஆமாம், அது பிறகு இன்னைக்கு தான் குரங்கு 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 என்ன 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 ஆளு எங்கே இறங்கி போயிட்டு வருமா?
நீ போயிருக்கேன்னு சொன்னேன்ல.
அது மலைக்கு மேலே சின்ன கோயில் அப்போ கட்டவே இல்லை.
அதான்மா இந்த சின்ன கோயில தான் டெவலப் பண்ணி இவ்வளோ பெருசாக கட்டியிருக்காங்க. இப்போ போட்டிருக்காங்க பாருங்க.
நான் வரும்போது இதில் கோயிலே இல்லாட்டி வெறும் கல் சிலைக்கு மேலே சின்ன முறை போட்டு பண்ண மாதிரி.
எங்கம்மா? இல்லையே, இதான் நான் அருள்மிகு முருகன் டெம்பிளா?
இதுதான் என் ஆமா.
ஆமாம், சோழம் இதான் நினைக்கிறேன். ஆமாப்பா.
ஏங்க அத
அப்போல்லாம் கோயிலே கிடையவே கிடையாது. ஒரு சாணல் ஓடும்,
வாங்க.
அது மேலே தீர்த்தம் இருக்கும். மேலே காக்காயம்மன் தீர்த்தம்.
ஒரு தண்ணி சாணல் தண்ணி அழகாக ஓட்டிட்டு தீர்த்த தண்ணி. தண்ணி நல்லா
வந்து
மற்றவங்கள எடுத்த பேக்ல.
பழமுதிர் சோலை முருகன் கோயில். ஃபஸ்ட் டைமா நம்ம? உங்கள் அம்மா எங்கே போனால் தெரியலையே. மழை வர வச்சுச்சுன்னா ஆடக்கூடாது இப்படி மொபைல்.
அப்பா ஜாயின் தெரியும்.
பழமுதிர் சோலை காகையம்மன் தீர்த்தம்.
அரோகரா.
என்னப்பா இது கல்?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோயில் பார்த்தீங்கன்னா வந்து எங்கே இருக்குன்னா பழமுதிர் சோலைக்கு மேலே ராக்காயி அம்மன் கோயில் தீர்த்தம். இது இந்த தீர்த்தம் வந்து எப்பயுமே வந்துட்டுருக்கும். என்ன சொல்கிறதுனா காசி விஸ்வநாதர் கோயிலில் கங்கைக்கு ஈக்குவலாக உண்டான தீர்த்தம் இது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. தண்ணி எவ்வளோ இனிப்பாக இருக்குது. பழமுதிர் சோலை போனால் கண்டிப்பாக அங்கே போகாமல் இருக்காதிங்க. குட்டி குட்டி வச்சிருக்கான் போகிறான், போய் தொங்கிட்டு இருக்கான் தீரமாக இருக்கு, தீரமாக இருக்கு. மேலே தீர்த்தம் நல்லா இருக்குமா? மேலே தீர்த்தம் வந்துட்டே இருக்கும் போல அந்த கோயிலில்.
தீரா ஹாய்.
ராக்காயம்மன் கோயில் தீர்த்தம் எப்போ ஓட்டி விட்டாங்க இது?
யாஷி ஒட்டி விட்டுருக்கா.
ம். சுட்டி தலைகீழ தொங்குறான் பாருங்க பாரு, தலைகீழ தொங்குறாண்டி. பார்த்து பூச்சிக்கோ, கீழே போட்டுறாத. இல்லை பார்த்து பூச்சிக்கோ சொல்லு. ம், கீழே போட்டுறாத. நீ சாக்லேட் சாப்பிட்றியா? இல்லை புரியல. சாக்லேட் சாப்பிட்றான் பாரு, சாக்லேட் சாப்பிட்றான். உனக்கு இல்லை கூடியது உனக்கு.
கட்ட மாட்டான்.
பழமுதிர் சோலை.
வீடு கட்டினா நம்ம வீடு கட்டிடுவோம்ல.
மேலே ராக்காயம்மன் தீர்த்த கோயிலேருந்து இப்போது கீழே பழமுதிர் முருகன் கோயில் இருக்கான் பாருங்கள். பரவாயில்ல, நாங்கள் தரிசனம் நல்லா பார்த்துட்டோம். தரிசனம் சூப்பராக பார்த்து விட்டோம் ஃப்ரீயாக. உங்கள் அம்மாவுக்கு நல்ல ஒரு வாய்ப்புடி. நான் எங்கே கூட்டமாக இருக்கும் நினச்சேன். வேல் முருகன் அரோகரா. தீரக்குட்டி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ எங்கே போகிறோம்?